India Pakistan இடையே பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் சென்னை துறைமுகத்தில் C A S F வீரர்கள் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஸ்டாப் பண்ண ஏன்னா ஸ்டாப் பண்ண அவங்களுக்கு தான் ஒத்திகை. அவங்க தப்பிச்சு வராங்க இப்போ. ஆஹா, இவங்க போய் ஒத்திகை எப்படி பண்ணணும்னு ப கற்றுக் கொடுப்பாங்க.
இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன் வணக்கம். என்ன மாதிரியான பாதுகாப்பு ஒத்திகையெல்லாம் தற்போது செய்து பார்க்கப்பட்டு வருகிறது தாயுமானவன்? கள விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
பகல்காம் தீவிரவாதி தாக்குதலுக்கு பிறகாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பதற்றமான போர் சூழல் என்பது நீடித்து வருகிறது. தீவிரவாதத்தை ஒடுக்கக்கூடிய வகையில் இந்தியா தரப்பிலும் பதிலடி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. சிந்தூர் ஆபரேஷன் மூலமாக இந்தியா தரப்பில் வான்வெளி தாக்குதல் என்பது பாகிஸ்தான் மண்ணில் மேற்கொள்ளப்பட்டது. ஒன்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் உறைவிடங்கள் என்பது முழுமையாக தகர்க்கப்பட்டு ஒரு வெற்றி என்பது இந்திய தரப்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலை தான் ஒரு பதற்றமான ஒரு சூழல் நிலவுவதன் காரணமாக நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்கள் தீவிரவாதிகளால் த பாதிக்கப்படக்கூடிய போர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்த மட்டில் இரண்டு இடங்களை தேர்வு செய்து அந்த இரண்டு இடங்களிலும் வந்து பார்த்தோம் என்றால் பாதுகாப்பு பணிகள், அதாவது பொதுமக்களை கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஒத்திகை நிகழ்ச்சியை மேற்கொள்வதற்கு வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தொடர்ச்சியாக நாம் இருக்கக்கூடிய சென்னை துறைமுகம், அதேபோல் கல்பாக்கம் அணுமின் நிலையம் என இரண்டு இடங்களில் இன்றைய தினம் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சகத்துடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்களில் இன்றைய தினம் பாதுகாப்பு ஒத்திகை என்பது நடைபெற்றது. தமிழகத்தில் இந்த இரண்டு இடங்களிலும் நடைபெற்றது. மாலை சரியாக நான்கு மணியளவில் சைரன் என்பது ஒலிக்கப்பட்டிருந்தது. இந்த சைரன் என்பது ஆபத்து காலத்தில் இந்த மாதிரி வான்வெளியில எதிரி நாட்டுடைய ஏவுகணை மற்றும் போர் விமானங்கள் சம்பந்தப்பட்ட இலக்குகளை தாக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஒளியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த சைரன் ஒலி என்பது எழுப்பப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக உள்ளே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை பாதுகாக்கக்கூடிய ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக போர்ட் ட்ரஸ்ட் வளாகத்தில் சென்னையில் தற்போது சரியாக நான்கு மணிக்கு தொடங்கி ஐந்து மணி வரைக்கும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இதில் சிஐஎஸ்எஃப் என்று சொல்லக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், துணை இராணுவத்தினர், அதேபோல் தமிழக அரசின் சார்பில் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், அதேபோல் பேரிடர் மீட்பு படையினர், தமிழக அரசினுடைய பேரிடர் மீட்பு குழுவினர் என பலரும் ஒன்றுபட இணைந்து இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் இங்கே வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு ஆபத்து காலத்தில் இது போன்று போர் சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு எப்படி செல்ல வேண்டும், தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு போர் பதற்றம் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு எவ்வாறாக மாற வேண்டும் என்பது தொடர்பான ஒரு வழிகாட்டுதல் எல்லாம் இங்கே ஒத்திகையாக செய்து காண்பிக்கப்பட்டதை பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் நாம் இருக்கக்கூடிய துறைமுகம் என்பது ஒரு சென்னை மாநகருடைய ஒரு பிரதான பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிக்கு ஒரு அசாதாரண சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு அனைத்துமே இங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. இதேபோல் கல்பாக்கம் அணுமின் நிலையம் வளாகத்திலும் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பாதுகாப்பு ஒத்திகை பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பல்வேறு துறையினரை இணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கையாக இந்த பயிற்சி ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்போது தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலுமே வந்து இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நிறைவு பெற்றிருப்பதாகவும் எந்த ஒரு பதற்றமும் பொதுமக்கள் அச்ச அச்சப்பட தேவையில்லை என்பதையும் தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த போர்க்கால ஒத்திகை அனைத்தும் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சென்னையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் தரப்பிலும் கல்பாக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைப்பிலும் அங்காங்கே அந்த போர் ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு சூழலை இவை அனைத்தும் பேரிடர் மேலாண்மை நிர்வாகமாக இருக்கக்கூடிய எழிலகத்திலிருந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்ட ஒரு காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நிறைவு பெற்றிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.